ஹாய், நம்ம இப்போ கோமாளிக்கரை மலை மேலே வந்திருக்கோம். இந்த மலை அழகானது. சுற்றுப்புறம் இது ஒரு காலத்தில் பெரிய கோயிலாக இருந்தது. இப்போ வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு. இந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துல கோயில் கட்டியிருக்காங்க. கீழே அங்கே தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல நம்ம கீழே போகிறோம். மலை அழகான இருக்குது. இது இந்த இடத்துல முதல்ல பழைய கோயிலாக இருந்திருக்கு. இது மலை மேலே இருந்து எடுத்திருக்கோம். கீழே வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது. இந்த மலைக்கு பேர் கோமாளிகரை மலை. ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. பழங்காலத்தில் டெம்பிள் வந்து இந்த இடத்துல இருந்திருக்கு. இந்த டெம்பிளை வந்து இப்போ இடம் மாற்றிருக்காங்க. இடம் மாற்றி கீழே கட்டியிருக்காங்க. உட்காந்து ஓய்வெடுக்க பாறைங்கள்லாம் சூப்பராக இருக்குது. இது ஒரு சுற்றுலாத்தலமாக இருந்திருக்க வேண்டியது. ஆனால் அந்த கோயிலில் வந்து சிதைய விட்டுட்டாங்க. பாருங்கள், எத்தனை ஜனங்க கும்பிட்டுருப்பாங்க. கோயில் இருந்திருக்கு, படிக்கட்டெல்லாம் இருந்திருக்கு. மக்கள் மேலே வர கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி கீழே வந்து பாதை போட்டாங்க. அங்கே ஒரு கோயில் கட்டிட்டாங்க. இப்போவும் அந்த வேலைகள் நடந்துட்டுருக்கு, புனரமைப்பு. சூப்பரான ஒரு கோயில். நம்ம இப்போ கீழே இறங்க போகிறோம். கீழே போய்கிட்டு இருக்கேன். பெரிய பெரிய பாறைகள் எல்லாம் இருக்குது, படிக்கட்டும் இருக்குது. பாதி தூரம் வரைக்கும் படிக்கட்டு இருக்குது, அதுக்கு பின்னால் இல்லை. கீழே வரைக்குமே பாறைகள் போகுது. போய் பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இந்த பாதை இப்படி போகுது. தரையில் வந்து இப்போ வீடுங்கள்லாம் ஆயிடுச்சு. அதனால இது கீழே வரைக்கும் போகலை. அங்கே முள் இருக்குது. ஸோ நம்ம வேறு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் போகலாம் ட்ரை பண்ணுவோம்.
டிரெக்கிங் மாதிரி ஆயிடுச்சு. ம் சரி, ஓகே, நம்ம தரையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். பெரிய பாறைகள் எல்லாம் இங்கே இருக்குது. Okay, bye.